எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றோம். The winds of islam நேயர்களுக்கு பல்வேறு நடப்பு நிகழ்வுகளின் பின்னணிகள் குறித்து காணொளிகளாக வழங்கி வருகிறோம். இந்த அந்த வகையில் இன்றைக்கு நாம் எடுத்திருக்கின்ற விஷயம், தற்போது பரபரப்பாக பேசப்பட்டு வருகின்ற திரை இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மான் சாய்ரா பானு தம்பதியினருடைய விவாகரத்து பிரச்சனை. சகோதரர் ஏ ஆர் ரஹ்மான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறிலே தன்னுடைய இசை பயணத்தை திரையுலகத்திலே தொடங்கி நாளது தேதி வரை செயல்பட்டு வருகிறார். அவருடைய திருமண வாழ்க்கை ஏறத்தாழ இருபத்தொம்போது வருடங்கள் கழிந்து, அது அவருடைய மொழியிலே சொல்வதாக இருந்தால் இருபத்தொம்போது வருடம் கழிந்து முப்பதாவது ஆண்டும் பூர்த்தி அடையும் என்று எண்ணியிருந்த நேரத்திலே எங்களுக்குள் ஏற்பட்டிருக்கின்ற அந்த மனபாரங்கள், இரண்டு இதயங்கள் சுக்குநூறானது. அதனுடைய தாக்கம் இறைவனுடைய சிம்மாசனத்தையே அதிரச் செய்யக்கூடிய அளவில் அது வலிமையானதாக இருக்கிறது என்று மிகுந்த வருத்தத்தோடு தாங்கள் பிரியப்போவதை சுட்டிக்காட்டி பதிவிட்டிருந்தார். இது இரண்டு மனங்களுக்கு இடையிலான ஒரு பிரச்சனை, ஒரு கணவன் மனைவிக்கு இடையிலான ஒரு பிரச்சனை. மனம் ஒப்பி வாழ்பவர்கள் அவர்கள் விரும்ப விருப்பம் இல்லாத ஒரு வாழ்க்கையை தொடர வேண்டாம் என்று முடிவெடுப்பதற்கு அவர்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கிறது. இதில் நமக்கு என்ன படிப்பினை இருக்கிறது என்பதைத்தான் இந்த காணொளியில நாம் ஒரு சில விஷயங்களை ஆராய இருக்கிறோம். இப்பொழுது இந்த இவருடைய ஏ ஆர் ரஹ்மானுடைய அறிவிப்பு வந்தவுடன் அதற்கு சமூக வலைதளங்களில் காணப்பட்ட ஒரு அதிரடியான பல்வேறு கருத்துகள். அவருடைய விமர்சகர்கள் சொல்கிறார்கள், இவருடைய மனைவியை தமிழை கூட அவர் இருபத்தி ஒன்பது ஆண்டுகளாக கற்பிக்கவில்லை என்று ஒரு விமர்சனம். நமக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்கும். இப்போது இதுவரை இல்லாத விமர்சனங்கள் எல்லாம் அவர்கள் விவாகரத்து விஷயங்கள் வெளிவர தொடங்கிய பிறகு இந்த விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது வெளிவர ஆரம்பித்திருக்கிறது. ஆனால் அவருடைய மகளை ஒரு அழகிய தமிழில் பேசக்கூடிய வகையில் அவர் தமிழ் கலாச்சாரத்திலே வளர்த்திருக்கிறார் என்பதையும் நாம் பார்த்திருக்கின்றோம். அதையெல்லாம் ஏனோ இந்த விமர்சகர்கள் கண்டுகொள்ளாமல் இந்த பிரிவினையை ஒரு உள்ளர்த்தத்தோடு அவர்கள் தங்களுடைய அஜெண்டாவை புகுத்துகின்ற வகையில் செய்கிறார்களோ என்ற ஒரு ஐயப்பாடு இயற்கையாக நமக்கு எழுவதில் ஆச்சரியம் இல்லை.
இவருடைய இந்த அறிவிப்பினை ஒட்டி உடனே அதன் மறுதினம் அவருடைய அந்த இசைக்குழுவிலே ஒரு இசையமைப்பாளராக அந்த ஒரு கருவியை வா வாசிப்பவராக இருக்கிற மோகினி டே என்ற ஒரு பெண்மணி, அவரும் தன்னுடைய கணவரிடம் இருந்து விவாகரத்தை கோருகிறார். உடனடியாக இந்த இரண்டு அறிவிப்புகளையும் முடிச்சு போட்டு ஏ ஆர் ரஹ்மானும் இந்த மோகினி டேக்கும் இடையில் தவறான ஒரு புரிதலின் காரணம், அவர்களுடைய இருக்க தவறான உறவுக்காகவே இந்த இரண்டு மனமுறிவுகளும் நடைபெறுகின்றன. இதற்கு பிறகு இவர்கள் இருவரும் சேரப்போகிறார்கள் என்றெல்லாம் பேசத் தொடங்கி யூகங்களாகவும் ஏசியங்களாகவும் உலாவரத் தொடங்கிவிட்டன. எவ்வளவு ஒரு மோசமான ஒரு உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் இருவருமே தங்களுடைய மனவேதனை ஒருவரை ஒருவர் பரஸ்பரம் அவர் அவர் என்னை துன்புறுத்தினார் என்றோ, எனக்கு இல்லை நான் அவரிடத்தில் வழக்கு போட்டு அவரிடமிருந்து ஜீவனாம்சம் பெறுவேன் என்றோ அவர் மனைவி இதுவரை குறிப்பிடவே இல்லை. இவரும் என் மனைவி எனக்கு மனம் ஒத்த ஒரு மன வாழ்க்கையை வாழவில்லை என்றும் ஒரு குற்றம் சாட்டவில்லை. அவர்களுக்குள் என்ன பிரச்சனை என்பது இதுவரை நம்ம யாருக்கும், அவர்கள் இருவரை தவிர, அவருடைய வழக்கறிஞரை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. இன்னும் சொல்ல போனால் இந்த இதற்காக அவர்கள் நீதிமன்றத்திற்கு கூட போக தயாராக இல்லை என்கின்ற பொழுது பார்வையாளராக இருக்கக்கூடிய நமக்கும் விமர்சனம் இந்த யூடியூபில் சில பேசக்கூடியவர்களுக்கும் என்ன பிரச்சனை இருக்கிறது என்று சொன்னால், ஒன்று அவர் மீதான காழ்ப்புணர்ச்சி, இன்னொன்று எதையாவது பேசி அதன் மூலமாக தங்களுடைய அந்த youtube பதிவுகளை ட்ரெண்டிங் ஆக்கலாம் என்கின்ற ஒரு நப்பாசை மட்டுமே தானே காரணமாக இருக்க முடியும். வேற என்ன இதில் காரணமாக இருந்து விட முடியும்? தொடர்ச்சியாக இந்த அவதூறு செய்திகளை பார்த்து ஏ ஆர் ரஹ்மான் தன்னுடைய வழக்கறிஞர் மூலமாக இந்த அவதூறு செய்திகளை பரப்புகின்ற youtube சேனல்களுக்கும் Facebook பதிவுகளுக்கும் எதிராக ஒரு வழக்கறிஞர் ஒரு நோட்டீஸை அனுப்ப வேண்டிய ஒரு நிர்பந்தத்தை இந்த சமூக வலைதள போராளிகள் என்று சொல்லிக் கொள்பவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அவருடைய ஏ ஆர் ரஹ்மானுடைய மகனும் இதில் நீங்கள் தேவையில்லாமல் இந்த பிரிவை இந்த பிரிவு செய்தியை கொச்சைப்படுத்தார்கள் என்று கோரிக்கை வைக்கிறார். இன்னும் ஒருபடி போய் அவருடைய மனைவியை தற்பொழுது என்னுடைய கணவர் ஏ ஆர் ரஹ்மான் ஒரு அற்புதமான மனிதர், அவருடைய வாழ்க்கையை களங்கப்படுத்தாதீர்கள், எங்களுக்குள் ஒரு சிறிய பிரேக் தான் நாங்கள் எடுத்திருக்கிறோம் என்றெல்லாம் அவர் சொன்னதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. ஒரு ஒரு அறிவிப்பிற்கே இத்தனை கலைபரங்கள் என்று சொன்னால் நமக்கு இந்த திரையுலகத்தின் மீது இருக்கக்கூடிய மாறாத ஒரு ஈர்ப்பு, திரையுலக நட்சத்திரங்கள் மீது அவருடைய வாழ்க்கையை நம்முடைய வாழ்க்கையாக நாம் நினைத்து கொள்கின்ற ஒரு பாங்குதான் இது போன்ற சிந்தனைகளுக்கு ஒரு காரணமாக அமைந்து விடுகிறது. இன்றைக்கு உள்ள காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களாகட்டும் யுவதிகளாகட்டும் திரை நட்சத்திரங்களோடு தங்களுடைய வாழ்க்கையினுடைய தங்களுடைய அந்த தங்களுடைய ஆதர்சன கதாநாயகர்களாக எடுத்துக்கொண்டு அவர்களுடைய வாழ்க்கையை போல, அவர்களுடைய உடையை உடுத்துவது போல, அவர்களுடைய நடை உடை பாவனங்களை எல்லாம் தங்களுடைய வாழ்க்கையிலும் கொண்டு வருகின்ற ஒரு நிலையை நாம் பார்க்கின்றோம். இப்பொழுது புதிதாக சில youtube channel இருக்க இருக்கின்றன. இவர்கள் இந்த கணவன் மனைவி உறவை கூட அவர்களுடைய அந்தரங்கங்களை எல்லாம் அவர்களே பேச வைத்து அதை தங்களுடைய பார்வையாளர்களுக்கு அதிகமாக சென்றடைய செய்து அதன் மூலமாக ஒரு வருவாயை ஈட்டுகின்ற ஒரு கேவலமான நிலையை நாம் பார்க்கின்றோம். சமீபத்திலே நாம் கேள்விப்பட்டிருப்போம், நயன்தாரா என்று சொல்கின்ற ஒரு நடிகை அவருடைய கணவரோடு அவருக்கு நடந்த ஒரு திருமணத்தை ஒரு ஒரு சமூக வலைதள நிறுவனத்திற்கு விற்பனை செய்து அதற்கு மிகப்பெரிய அளவில் கோடிக்கணக்கில் பணம் வாங்கியதோடு மட்டுமில்லாமல் தற்போதும் இன்னொரு ஆவணப்படத்தையும் தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றையும் அவர் எடுத்திருக்கின்றார். அவர் வாழ்க்கையில் இந்த சமூகத்திற்கு என்ன பெரிய சாதனை செய்து விட்டார், அதனை எது ஆவணப்படமாக ஆக்குகிறார் என்பதெல்லாம் நம்முடைய கேள்விகள் ஒருபுறம் இருந்தால் கூட எல்லாவற்றையும் நம்முடைய அந்தரங்கங்களை, கணவன் மனைவி வாழ்க்கை என்பது, தாய் தாய் பிள்ளைகளுடைய வாழ்க்கை என்பதையெல்லாம் இன்றைக்கு எல்லாத்தையும் நம்முடைய மென்மையான உணர்வுகளை பணமாக்குகின்ற ஒரு கேவலமான ஒரு உலகத்தில், ஒரு உலக சூழலில் நாம் வாழ்ந்து வருகிறோம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இந்த அமரன் என்ற ஒரு திரைப்படம், இந்த திரைப்படம் வந்திருந்து அதற்கான அந்த ப்ரொமோ காட்சியில் நடந்து வரும்பொழுது அந்த கதையினுடைய கதாநாயகனாக இருக்கக்கூடிய முகுந்தன் அவர் இராணுவத்திலே பணியாற்றி காஷ்மீரில் நடந்த தீவிரவாதிகளோடு நடந்த ஒரு போராட்டத்தில் தன்னுடைய இன்னுயிரை இழந்திருக்கிறார் என்கின்ற ஒரு கதையை மையப்படுத்தி தான் இந்த அமரன் திரைப்படம் வந்திருக்கிறது என்றெல்லாம் நமக்கு தெரியும். அவருடைய அந்த முகுந்தனுடைய மனைவி இருக்கக்கூடிய இந்து ரபேக்கா வர்கீஸ் அவர் தற்போது ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் ஒரு ஆசிரியை பணியாற்றி வருகிறார். ஒரு அமைதியான முறையில் பணியாற்றி கொண்டிருக்கிறார். அவரையும் அழைத்து நீங்கள் உங்கள் கணவரை எப்படி தனிமையில் இனிமையாக அழைப்பீர்கள் என்று கேட்டு அவரையும் அதையும் சொல்ல வைத்து ஒருவருடைய அந்தரங்கங்களை மலிவான அளவில் அதெல்லாம் பணமாக்குகின்ற ஒரு நிலையை அதையும் நாம் பார்த்தோம். அடுத்ததாக அந்த திரைப்படத்திலே நடித்திருக்கின்ற சிவகார்த்திகேயன் என்ற நடிகர் தன்னுடைய மனைவியின் பிறந்த நாளுக்கு அந்த திரைப்படத்திலே அவர் என்ன உடையை உடுத்தியிருந்தாரோ அதே உடையில் மனைவிக்கு தெரியாமல் அவருடைய அடுக்களை வரை செல்கிறார், செல்வது போன்ற ஒரு காட்சி. அது அது யதார்த்தமாக நடந்ததா அல்லது சித்தரிக்கப்பட்டதா என்றெல்லாம் நமக்கு தெரியவில்லை. ஒரு பிறந்த நாள் கொண்டாடுவது, ஒரு மனைவிக்கு பரிசளிப்பது, கண மனைவி கணவனுக்கு தன்னுடைய அன்பை பரிமாறிக்கொள்வது எல்லாமே அது இருவருக்குமான ஒரு அந்தரங்கமான விஷயம். இப்படி அந்தரங்கங்களை மலினமாக அவற்றை காட்சிப்படுத்தி அதை காசாக்குகின்ற ஒரு மோசமான சூழலிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு திருமண வாழ்க்கை என்பதே இன்றைக்கு போக போக கேள்விக்குறியாகி கொண்டிருக்கின்ற ஒரு காலகட்டம். இன்றைக்கு மெத்த படித்த பெண்கள் எல்லாம் இன்றைக்கு நாங்கள் சுதந்திரமாக வாழ்கின்றோம் என்று சொல்லிக்கொண்டு திருமண வாழ்க்கையை வேண்டாம் என்று சொல்கின்ற ஒரு நிலையும் நாம் பார்க்கத்தான் செய்கிறோம். சில இடங்களில் கணவர்கள் மனைவிக்கு கொடுக்கின்ற அந்த அந்த நெருக்கடியின் காரணமாக திருமண பந்தமே வேண்டாம் என்று நினைக்கின்ற ஒரு சூழலும் அதற்கான ஒரு ஒரு உலக சூழலும் இன்றைக்கு நடந்து கொண்டுதான் இருக்கிறது. எனக்கு திருமண வாழ்க்கையிலே நம்பிக்கை இல்லை என்று சொல்வதை மிக வேகமாக ஆதரிக்கின்ற ஒரு போக்கும் இந்த சமூக வலைதளங்களிலே காணப்படுகிறது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு கிரே டைவோர்ஸ் என்று ஒரு ஒரு பதம் அதிகமாக பரிமாறப்படுகிறது. ஏனென்று அது கிரே டைவோர்ஸ் என்று என்னவென்று சொன்னால், கருமை கருமையான முடி இருக்கிற வரை சேர்ந்து வாழ்வது, எப்பொழுது நரைமுடி ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் வருகிறதோ அதில் விருப்பம் இல்லாதவர்கள் பிரிந்து செல்வது என்ற ஒரு நடைமுறையும் தற்போது பரவலாகி வருவதாக பத்திரிகைகளில் நாம் பார்க்கிறோம். அது மட்டுமா, இன்றைக்கு ஆண் பெண் என்ற உறவை தாண்டி இன்றைக்கு ஆணும் ஆணும் உறவு, பெண்ணும் பெண்ணும் உறவு என்றெல்லாம் போய்கொண்டு இந்த திருமணம் என்கின்ற இந்த உன்னதமான இந்த நடைமுறையே இனி வருங்காலங்களில் தொடருமா என்ற கேள்விக்குறியும் உருவாகி கொண்டிருக்கிறது. இதெல்லாம் எங்கு சென்று முடியும் என்று சொன்னால், நம்முடைய இந்திய ப பண்பாடாக இருக்கக்கூடிய, நம்முடைய பாரம்பரியமாக இருக்கக்கூடிய இந்த குடும்ப வாழ்வியலை சிதைக்கின்ற ஒரு முயற்சியாகத்தான் நாம் பார்க்க வேண்டும். ஆகவே இனி வரும் காலங்களிலாவது இது போன்ற காணொளிகளை ஒளிபரப்புகளும் திருந்த வேண்டும். அதை பார்க்கின்ற நாமும் இதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இது அடுத்தவருடைய அந்தரங்கம் என்பதிலும் நாம் தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்னொன்று, இந்த ஏ ஆர் ரஹ்மான் அந்த த தம்பதியினுடைய அந்த மனமுறிவு தொடர்பான அந்த அறிவிப்பு இன்னொரு விஷயத்தையும் நமக்கு புலப்படுத்துகிறது. என்னதான் பிரபலியமாக இருந்தாலும், என்னதான் பொருளாதாரத்தில் உயர்ந்திருந்தாலும், தன்னுடைய மனைவிக்கு தன்னுடைய குடும்பத்திற்கு என ஒருவர் நேரம் செலவிடவில்லை என்று சொன்னால் அவர் எத்துணை வெற்றிகளை பெற்றிருந்தாலும் தன்னுடைய குடும்ப வாழ்வில் தோற்று போகிறார் என்பதையும் புரிந்து கொண்டு பிரபலமாக இருப்பவர்கள் மட்டுமன்றாமல் இன்ன பிற நம்மை போன்ற நடுத்தர வர்க்கத்தினரும் நம்முடைய குடும்பத்தினரோடு அவர்களுக்கு வழங்க வேண்டிய நேரத்தை கண்டிப்பாக வழங்கியே தீர வேண்டும். அவர்கள் நம் மனைவியோடு குழந்தைகளோடு அவர்களுடைய அவர்களுக்கு ஒரே ஆறுதல் நாம் தான் என்பதை புரிந்து கொண்டு ஆண்களும் ஆண்களுக்கும் அதேபோல் பெண்களும் புரிந்து கொண்டு குடும்பத்தினரோடும் குழந்தைகளோடும் அதிகம் அதிகம் நேரத்தை செலவிடுகின்றவர்களாகவும் நாம் மாற வேண்டும். அதற்கென்று கட்டாயமாக தினமும் ஒரு குறிப்பிட்ட நேரம் ஒதுக்கப்பட்டே தீர வேண்டும் என்பதையும் நாம் மனதில் கொள்ள வேண்டும் என்று இரண்டு விஷயங்களை வலியுறுத்து வலியுறுத்தி கொண்டு இந்த காணொலியை இத்தோடு நிறைவு செய்கிறோம். நன்றி.